Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்றத இப்ப திரும்பி கருத்து கேட்பெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அடுத்து ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி வந்துருச்சுன்னா இருபத்தஞ்சுலயே டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் கொண்டு வந்து ஆயிரம் எம்பிக்களை உருவாக்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா பிஜேபி ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இடங்கள்ல எம்பிக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க போறாங்க. எங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா இல்லையோ அங்கெல்லாம் எம்பிக்களுடைய எண்ணிக்கையை கம்மி பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு வதந்தி, ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. அதை தாண்டி இவிஎம் மிஷின் மேல இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், ஆஹ் மோடி அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் இல்ல, அது இவிஎம் பிரதமர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு சந்தேகங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பேருக்கு இது வரைக்கும் யாருக்கும் வச்சது இல்ல. நம்ம ஜிக்கு தான் வந்து
தோழர், சின்ன குறுக்கீடு. நான் கே மோடி எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாரு?
மோடி ஓட்டு போட்டு மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
எதுல ஓட்டு போட்டீங்க?
இவிஎம் மிஷின்ல.
அப்ப எப்படி, அப்ப என்ன சொல்லுவாங்க?
இவிஎம் மிஷின் பிரதமர்னு சொல்லலாம், அப்படிதான் சொல்றாங்க.
அவ்வளவுதான் தோழர். நீங்க பாருங்க, நீங்களே கேள்வி கேட்கறீங்க, நீங்களே பதில் சொல்றீங்க. இவிஎம் மிஷினால தேர்ந்தெடுக்கப்பட்டா இவிஎம் மிஷின் தானே சொல்ல முடியும். இப்போ கருத்து கணிப்பெல்லாம் என்ன சொல்லுச்சு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த சிஆர்பிஎஃப் ஜவான்ஸ், அது என்ன சொல்றாரு, அந்த இடம் எனக்கு டக்கு ஞாபகம் வரல, புல்வாமா புல்வாமா தாக்குதல் என்ன நிலவரம்?
சொல்லுவாங்க.
மோடி வந்து நூறு நூறு இடத்துல கூட ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னாங்க.
ஆமா, இப்ப ப-
புல்வாமா தாக்குதல் நடந்த உடனே பாலக்கோடு ஏர் ஸ்ட்ரைக் நாங்க பண்றோம், நாங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்றோம், நாங்க மிராஜ் மிசைல்ஸ் அனுப்பி நாங்க வந்து காலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதற்கு இன்ன வரைக்கும் வீடியோ எவிடன்ஸோ இல்ல இமேஜ் இமேஜ் எதுக்கு அதுக்கான இமேஜஸோ எதுவும் வந்து வந்த அந்த மாதிரி தெரியல. ஆனா அதன் விளைவு என்ன? அண்ணாந்து பார்த்து ஓட்டு போட்டவன்லாம் ஓட்டு போட்டுட்டான்ல வட இந்தியாவில, அண்ணாந்து பார்த்துட்டு ஓட்டு போட்டான்ல, ஆஹ் மோடி அடிச்சிட்டாருன்னு.
ம்.
சோ அவர் இவிஎம் பிரதமர் தான், அது எந்த மாற்று கருத்து இல்லை. நீங்க கேள்வியை முடியுங்க.
அதான் தோழர், இப்ப அந்த இவிஎம் மீது சந்தேகங்கள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. ஆஹ் பெரும்பாலான இடங்கள்ல அவங்க பயன்படுத்தல. அவங்க வந்து எங்க வந்து நெக் டு நெக் ஃபைட் இருக்கோ அந்த இடங்கள்ல மட்டும் பயன்படுத்தி அவங்களுடைய வெற்றியை தக்க வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு மோசடி நடக்குதுன்ற சந்தேகத்தை இன்னைக்கு அரசியல் கட்சிகள் மட்டும் இல்ல, பொதுமக்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மத்திய பிரதேசத்துல இருந்து மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் புகார்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு மக்கள் அனுப்பிச்சிருக்கிறாங்க. கட்சிக்காரங்க இல்ல, மக்கள். நான் போட்ட ஓட்டை எங்க காணோம், நாம் இவருக்கு தான் ஓட்டு போட்டேன், என் ஓட்டே இல்ல, அவர் எப்படி இது பண்ணாரு அப்படிங்கிற லெவலுக்கு கேள்வி கேட்கிறாங்க. மத்திய பிரதேசத்துல கிட்டத்தட்ட பாஜக வேட்பாளர்கள் வந்து ஒரே மாதிரியான வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி ஒரே மாதிரி வாங்கியிருக்கு, ஆனா கம்மியா வாங்கியிருக்கிறாங்க. சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்துல இவிஎம் மோசடி பண்ணி தான் பாஜக ஜெயிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமூக வலைதளங்களை பல குற்றச்சாட்டுகளை பல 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 தரப்பும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பின்னணியில நீங்க என்ன ந- இருக்கும்னு நினைக்கிறீங்க தோழர்?
இதுக்கு பின்னணி என்ன? ராமராஜ்யம் தான். ராமராஜ்யத்தை கட்டமைக்கணும்னா சில சில பல சூதுகள், சில பல திரைமறைவு பேரங்கள், சில பல காய் நகர்த்தல்கள் இதெல்லாம் செஞ்சாதான் ராமராஜ்யம் சாத்தியமாகும்.
<laughs>
ஏன்னா ராமரே வந்து மறைஞ்சிருந்து தானே வாலியை தாக்குறாரு,
ம்.
மறைந்திருந்து தானே வில்லு விடுறாரு, நேருக்கு நேரா வந்து ஃபேஸ் பண்ணல. கலைஞர் அழகா சொல்லியிருப்பாரு, மறைந்திருந்து தாக்கிய ராமச்சந்திரா அப்படின்னு எம்ஜிஆரையும் சொல்லியிருப்பாரு, ராமரையும் சொல்லியிருப்பாரு.
<laughs>
அதான் கலைஞர் வந்து ஒரு தீர்க்கதரிசி. ராமர் எப்பேற்பட்ட ஆளு, ராமச்சந்திரா எம்ஜி ராமச்சந்திரா எப்பேற்பட்ட ஆளுங்கிறத வந்து ஒரே ஒரு மேடை பேச்சுல வந்து அடிச்சு காலி பண்ணவர் தான் கலைஞர். அதே யுக்தி தான் இன்னைக்கு நான் சொல்றேன். நீங்க எல்லா நீங்க நம்ம பேசுறதுக்குள்ள நம்ம எந்த ரெஃபரன்ஸும் எடுக்க வேணாம். கலைஞர் அன்னைக்கே நமக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு. நீங்க அந்த கண்டென்ட்டை தான் இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணணும். அதாவது தேர்தல்கள் இங்க முறையா நடத்தப்படுதா என்பது வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஆனா இவங்க இன்னொரு வாதம் என்ன வச்சாங்கன்னா, தமிழகத்துல நீங்க எப்படி ஜெயிச்சீங்க, இப்ப கர்நாடகா எலெக்ஷன்ல காங்கிரஸ் ஆட்சி பிடிச்சிருக்கு, தெலுங்கானால ஆட்சி பிடிச்சிருக்குன்னும் போது இங்கே அவர்கள் இது போன்ற விஷயங்களை செய்யும் பட்சத்தில் மக்களுடைய ஒட்டுமொத்த மனநிலை கூட்டு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தது, கலெக்டிவ் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த கூட்டு மனசாட்சியின் பேர்ல வந்து ஒரு கருத்துருவாக்கம் வந்து அந்தந்த மாநிலத்துல இருக்கும். அதாவது ஒரு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கூட்டு மனசாட்சி, ஒரு கூட்டு மைண்ட் செட்னு ஒண்ணு இருக்கும். எல்லாருமே இந்த அரசாங்கத்தின் மீது கோபமா இருப்பாங்க. அந்த மாதிரி நான் எப்ப பார்க்க முடிஞ்சதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல எலெக்ஷன் நடக்கும்போது காங்கிரஸ்க்காக, அதாவது பிஜேபி ஆதரவுன்னு கூட சொல்ல முடியாது, காங்கிரஸ்க்கு எதிரான மனநிலை என்பது த்ரூ அவுட் இந்தியா நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ அதே போல ரெண்டாயிரத்தி இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருஷத்துல காங்கிரஸ்க்கு ஆதரவான மனநிலைன்னு கூட இல்லை, பாஜகக்கு எதிரான மனநிலைன்னு கர்நாடகால பார்க்க முடிஞ்சது. அதே போலதான் தெலுங்கானாலையும் காங்கிரஸ்க்கு ஆதரவான ஒரு மனநிலையை பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அங்க வந்து சந்திரசேகர் ராவுக்கு வந்து பத்து வருஷம் அவங்க ஆட்சி செஞ்சாரு. அவர் மீது ஒரு அதிருப்தி அவங்களுக்கு வந்தது. அதுக்கு இம்மீடியட் ஆல்டர்னேட்டிவா அவங்க வந்து ரொம்ப கிளியர் கட்டா காங்கிரஸ் தான் வந்து மக்கள் வந்து பார்த்தாங்க. அதுக்கு முக்கிய காரணம் பாரத் ஜோடோ யாத்ராவும் வந்து ஒரு முக்கிய காரணம்.
ம்.
ஏன்னா நீங்க தெலுங்கானா எலெக்ஷனை நீங்க பார்க்கலாம், பாரத் ஜோடோ யாத்ராக்கு முன்பு அதற்கு பின்பு அப்படின்னு அந்த ஒரு மாநிலத்தை பிரிச்சிடலாம். சோ இப்படி மாநிலத்துக்கு மாநிலம் வேறு வேறு பொலிட்டிக்கல் டைமென்ஷன்ஸ் இருக்கு. ஆனா வட இந்திய மாநிலங்கள்ல அதோட political land political landscape, political dimensions இது வந்து முற்றிலும் வேறு. அங்கு மத அரசியல் வந்து அங்க எடுபடும். சோ மத ரீதியாக அங்க மக்கள் வந்து ஓட்டு போட தயாரா இருக்காங்க. ஆனா பெரும்பான்மையா இருக்காங்களான்னா அதற்கு நமக்கு போதிய தரவுகள் கிடையாது. அப்ப நம்ம எதை வச்சு பேசணும்னா இந்த ஓட்டிங் பேட்டர்னை வச்சுதான் நம்மளால பேச முடியும். சோ இவர்கள் வந்து எங்க அட்வான்டேஜ் எடுக்கிறாங்கன்னா, நீங்க அந்த ஏரியாக்கள்ல கிட்டத்தட்ட இவர்களுக்கு வந்து ஒரு இருநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு சீட் வந்து அவங்களுக்கு அங்க அந்த ஏரியால அமைஞ்சு போகுது. உத்தரப்பிரதேஷ்ல எண்பது, அப்புறம் அங்க இருக்கிற கல்கட்டா, அங்க இருக்கிற ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், ஒரிசா, இது இந்த மாவட்டம் இங்க இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் சேர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு இருநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு சீட்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருது தோழர். இந்த ஏரியாவை தான் இவிஎம் வந்து ரொம்ப அக்ரஸிவா பயன்படுத்துறாங்க.
ம்.
அதாவது ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில், ஐந்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அப்படின்னு எம்எல்ஏ எலெக்ஷனாக இருக்கட்டும், எம்பி எலெக்ஷனாக இருக்கட்டும், எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஆயிரம் ஓட்டு வித்தியாசம், எம்பி எலெக்ஷன்ல ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசம் எல்லாம் பெரிய வெற்றி கிடையாது. அது வந்து ஒரு டஃப்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட நூத்தி முப்பதுல இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுல நூத்தி முப்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு நூத்தி அறுபது, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு இடங்கள் அது போல அவங்க ஜெயிச்சிருக்காங்க தோழர் பாஜக. பல புள்ளி விவரங்கள் வந்து நமக்கு தெரியுது. ஸோ டவுட்டே இவிஎம்ல குளறுபடிகள் இருக்கு.
ம்.
அந்த குளறுபடிகளை வந்து இது வந்து ஒரு ப்ராசஸ், இது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ் தோழர். அவ உடனே நீங்க கேட்கலாம், அப்ப இவிஎம் வேண்டாம்னு சொல்றீங்களான்னா, மக்கள் என்ன கேட்கறாங்களோ அதை செய்யறதானே எங்க அரசாங்கம். மக்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்து, ஒரு அமைப்பின் மீது சந்தேகம் வந்து விட்டால் அதை தீர்த்து வைக்க வேண்டியதும் இந்த அரசோட பொறுப்பு.
ம்.
இவ்வளவு நாள் அரசியல் கட்சிகள் கேட்டார்கள், அதுக்கு வந்து கண்டிப்பா அரசியல் க-, உள்நோக்கம் நீங்க கற்பிக்க முடியும். வெற்றி பெறல அந்த ஆற்றாமையில அவங்க பேசுறாங்கன்னு சொல்லலாம். என்னைக்கு மக்கள், அதாவது பதினஞ்சாயிரம் மனு சாதாரண விஷயம் கிடையாது தோழர். அப்கோர்ஸ் அந்த மனுக்கு என்ன இம்பாக்ட்ங்கிறத அப்புறம் பேசலாம். அதை வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிடும் கோர்ட். இல்ல இந்த பாஜக அரசாங்கமும் அதோடைய வழக்கறிஞர் அணியும் வந்து அதற்கு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் பதினஞ்சாயிரம் மக்கள் வந்து நீதிமன்றத்தை நோக்கி கேள்விகள் எழுப்புகிறார்கள் என்றால் அப்போ அங்க தவறுகள் நடந்திருக்கு. ஏன்னா மக்களுக்கு தெரியும் தோழர், இப்ப இந்த ஊர்ல ஒரு அந்த ஆயிரம் ஓட்டு இருக்குன்னா அந்த ஆயிரம் ஓட்டு யாருக்கு போகுன்ற அந்த ஈக்குவேஷன் நிச்சயம் அந்த ஊர் மக்களுக்கு தெரியும்.
ம்.
தெரியாமலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. அதுல வந்து அவங்க பாஜகவுக்கு பத்து ஓட்டு வரும், இருபது ஓட்டு வரும்னு அவங்க பிளான் பண்றாங்கன்னா, அந்த இடத்துல பாஜக ஐநூறு ஓட்டு வாங்குதுன்னா அப்போ அங்க வந்து நிச்சயம் அவங்க சந்தேகப்பட வேண்டியிருக்கும். ஏன்னா ஒன்றுக்கான பொலிட்டிக்கல் பேஸே இல்லாத இடத்துல எப்படி நீங்க ஜெயிக்க முடியும்?
ம்.
இப்ப உதாரணமா சொல்லணும்னா நம்ம தமிழ்நாடு கான்டெக்ட்ல நம்ம சொல்லணும்னா, நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு ஃபுல்லா முப்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கான், இது உண்மை.
கண்டிப்பா.
அதே நாம் தமிழர் கட்சி ஒரு கோடி ஓட்டு மேல வாங்குறான்னா அப்ப நம்ம சந்தேகப்படணும், சந்தேகப்படணும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த பேஸே இல்ல. கண்ணை கையை பிடிச்சி இழுத்தவனுக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க தோழர். இப்ப பாருங்க, அடுக்கடுக்கா விஜயலட்சுமி வந்து அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு வராங்க. இப்படி ஒரு காலகட்டத்துல அவர் வந்து ஓட்டு வாங்குவது, தமிழக மக்கள் வந்து பெண்கள் விஷயத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. பெண்கள் மீது உங்களுக்கு வந்து உங்களுக்கு சின்ன அப்ளிகேஷன் வந்தாலோ ஒரு அலிகேஷன் வந்தாலோ அவங்க உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதே போலதான் வட இந்தியாவிலும் பல குற்றச்சாட்டுகள், பெண்கள் விஷயங்களும் சரி, நிதி நிறுவனங்கள் மோசடியாகுவது இருக்கட்டும், பாஜக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் அதோட பிரதிநிதிகளும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் வராங்க. அதையும் மீறி மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க அந்த தொகுதிகள்ல? ஆனா ஜெயிச்சிருக்காங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால அந்த மத்திய பிரதேஷ் மக்களாக இருக்கட்டும், இன்னும் மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற மக்கள் பேசுறதே இருக்கட்டும், அந்த விஷயங்களை நம்ம வரவேற்கிறோம். ஆனா அதுக்கு பதில் கிடைக்குமாங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின் தோழர். அப்புறம் நீங்க சொன்னீங்க இல்ல நீங்க இந்த பாயிண்ட் ஃபர்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட் இது.
ஆமா இப்ப நீதி நீதிமன்ற
செகண்ட் பாயிண்ட் நீங்க சொன்னீங்க, மோடி அவர்கள் வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் பத்தி எல்லாம் சொன்னீங்க. அது வந்து இன்னைக்குல தோழர், பல காலமாக அந்த குற்றச்சாட்டு வச்சுட்டு தான் வராங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து நேர்மையாக நடக்குதா இல்லையாங்கிறது. அதுக்கு சிறந்த உதாரணம் இப்போ உச்சநீதிமன்ற தேர்தல் தலைமை அதிகாரி, அது உச்சநீதிமன்றமே வருது பாருங்க, தேர்தல் தலைமை அதிகாரி குறித்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு ஒரு அப்சர்வேஷன் டைரக்ஷன் கொடுக்குறாங்க, இப்படிதான் நீங்க செலக்ட் பண்ணணும்.
டைரக்ஷன்.
ஆனா அதுக்கு நேர் எதிராக நேர் மாறாக இவங்க செய்யறாங்க. எது எடுத்தாலும் உச்சநீதிமன்றமே சொல்லிருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, உச்சநீதிமன்றமே சொல்லிச்சுல்ல, அங்க வந்து என்னைய ஒரு பார்வையாளரா வெய்யின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்களா அவங்கள? கே மாறாக என்ன பண்ணீங்க நீங்க? இது நாங்க எங்களுக்குள்ளேயே நாங்க பேசி இது பண்ணிப்போம். நானு லா மினிஸ்டர், அதாவது prime minister, law minister and opposition party. எப்படி அப்போசிஷன் பார்ட்டியை மதிக்கிற ஆளா நீங்க? அப்போசிஷன் பார்ட்டியை வந்து ஒரு செஷன் ஃபுல்லா வந்து ஒரு கேள்வி கேட்டாங்கிறதுக்காகவே வெளியே துரத்தி விட்ட ஆட்கள் நீங்க. நீங்க வந்து அப்போசிஷன் பார்ட்டியோட கருத்துக்களை கேட்டு எலெக்ஷன் கமிஷனரை வந்து நீங்க அப்பாயிண்ட் பண்ணுவீங்களா? அது சீஃப் எலெக்ஷன் கமிஷனர். சொல்ல நீங்க சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை நீங்க வந்து உங்களுக்கு சாதகமான ஆளை வைத்து விட்டால் நீங்க என்ன மேஜிக் வேணாலும் பண்ணலாம்.
ம்.
இது ஒரு சின்ன உதாரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம், அப்போ வந்து ஐ மீன் ஐ மீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் மாதம் இறுதியில், ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ஏர்லி ஜனவரியில வந்து உத்தரப்பிரதேஷ் எலெக்ஷன் நடக்குது. அப்ப டுவெண்ட்டி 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 ஒன் டிசம்பர்ல பிரைம் மினிஸ்டர்ஸோட செக்ரட்டரி, பிரின்சிபல் செக்ரட்டரிய election commission chief election commissioner வந்து மீட் பண்றாரு.
குஜராத்.
இவரும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசரு, அவரும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசரு. இதுல மீட் பண்றது என்னன்னா, இல்ல சிக்கல்கள் இருக்கு, சீஃப் எலெக்ஷன் கமிஷனராகவே இருந்தாலும் நீங்கள் நீங்கள் தான் போய் அவரை போய் பார்க்க வேண்டும், பிரின்சிபல் செக்ரட்டரியாகவே இருந்தாலும் நீ அவர் வந்து உங்களை பார்க்க தேவையில்லை. இதுதான் இங்க இருக்கிற ஹைரார்கி, இந்த முரண். என்னதான் இந்தியாவுக்கே பிரின்சிபல் செக்ரட்டரியாக, அதாவது மோடியோடைய உச்சகட்ட செக்ரட்டரியா இருந்தாலும் அவரை வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பார்க்க கூடாது, நீங்க தான் அவர் இடத்துல போய் பார்க்கணும். அதாவது இதற்கு முன்னாடி இருந்த சீஃப் எலெக்ஷன் சேஷன் அவரெல்லாம் இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தார்.
ம்.
அதாவது அப்பயும் சில விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த அந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த ஸ்பைன், அதுக்கான முதுகெலும்போடு அவங்க செயல்பட்டார்கள். பட் இப்ப அப்படி கிடையாது தோழர்.
ம்.
ஏகப்பட்ட மனுக்கள், ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து இவிஎம் மிஷினை அவன் பைக்ல கொண்டு போனான், இவன் வந்து இந்த லாரியில கொண்டு போனான், இவன் டீ கடையில வச்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் நம்ம பண்றோம் தோழர். இன்னொன்னு தெரியுங்களா, இப்ப நம்ம கிட்ட வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து நம்ம கிட்ட கணக்குல சொல்லும், என்கிட்ட பத்து லட்சம் இவிஎம் மிஷின் இருக்குன்னா, ஆனா பதினஞ்சு லட்சம் பன்னெண்டு லட்சம் இவிஎம் மிஷின் இருக்குங்கிறத மாதிரி ஒரு புள்ளி விவரங்கள் குவிண்ட் குற்றச்சாட்டுகள் வந்து ஒரு முறை வெளியிட்டாங்க. அப்ப அந்த ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் இவிஎம் மிஷின்கள் வந்து என்ன பர்பஸ் யூஸ் ஆகுது, யார்கிட்ட இருக்கு?
ஆமா.
இப்ப நீங்களும் நானும் ஒரு மிஷினை வந்து வச்சிருக்க முடியுமா?
ம்.
முடியாது. அது சார்ந்த நபர்கள், அரசியல் பிரதிநிதிகள், அரசியலுக்கு first layer, second layer, third layer ஆட்கள் தான் இதெல்லாம் வச்சிருப்பாங்க. காரணம் அவங்க தான் இதுல வந்து மேனிபுலேட் பண்ணணும், இதுல வந்து ஏதாச்சும் பலன் அடைய முடியுமான்னு பாக்குற ஆட்கள் அவங்களாக தான் இருக்க முடியும். இதற்கெல்லாம் எதுக்குமே பதில் கிடையாது தோழர். இதுக்கு நமக்கு எல்லாம் இதுக்கெல்லாம் செய்யாமல் அடுத்தடுத்த பிரச்சனைகள் பார்லிமெண்ட்குள்ள வண்ண வண்ண குப்பிகளை போட்டு விளையாடுறது, அதுக்கு அடுத்த நாளே வந்து எம்பிஸ்களை சஸ்பெண்ட் பண்றது, அதுக்கு அடுத்து இடியை விட்டு அரெஸ்ட் பண்றதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு ஆள் அனுப்புறது, போலீஸை போட்டு வீட்டை ரவுண்ட், இது போல அடுக்கடுக்கான அடுத்தடுத்த விஷயங்களை நம்மளை பிஸி ஆக்கிடுவாங்க.
ம். ம்.
ஸோ நம்ம கோர் இஷ்யூ இவிஎம் பத்தி நம்ம பெருசா யாரும் விவாதம் செய்வதில்லை.
டைவர்ட்.
அட்லீஸ்ட் இப்போ மக்கள் இதை பத்தி பேசியதற்கும் நம்ம நேயர்களே கமெண்ட் செக்ஷன்ல வந்து இதை தொடர்ந்து இதை பத்தி பேசுங்கன்னு சொன்னதற்கும் வந்து நம்ம வந்து பாராட்டுறோம். மக்கள் கிட்ட இந்த அவேர்னஸ் தொடர்ந்து இதை வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் தோழர்.
கண்டிப்பா தம்பி. இதுக்கு என்னதான் தீர்வு தோழர்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் டீலிமிட்டேஷன் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்கன்னா, அவங்களுக்கு சாதகமான ஏரியாக்கள்ல எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்திட்டாங்கன்னா அவ்வளவுதான், இந்தியா காலி அப்படிங்கறத நோக்கி போவாதா?
பாப்புலேஷன் வந்து ஒரு விஷயம். ஆக்சுவலா இவங்க வந்து எல்லாத்துக்குமே வந்து கிரைட்டீரியா என்ன பண்ணுவாங்கன்னா, பாப்புலேஷன் இப்போ வந்து டென் லேக்ஸ்க்கு ஒரு எம்பிங்கிற கணக்குல வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அதாவது வாக்காளர்கள், ஓட்டர்ஸ், not people, voters வச்சு சொல்றேன். டென் லேக் ஓட்டர்ஸ்க்கு வந்து ஒரு எம்பி அப்படிங்கிற பட்சத்துல இவங்க வந்து இப்போ ஃபார்முலேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து அன்னைக்கு ஆஹ் நம்ம இந்தியா இருந்த, அதாவது சுதந்திரம் வாங்கிய காலகட்டத்துல நம்ம ஃப்ரேம் பண்ண ரூல்ஸ் எல்லாமே அன்னைக்கு இருந்த காலகட்டத்திற்கு இது கரெக்டா இருந்தது. பட் இன்னைக்கு அதுக்கப்புறம் பாப்புலேஷன் அதிகமாயிடுச்சு. ஸோ நம்ம வந்து புதிய யுக்தி யுக்திகளையும் புதிய மாற்றங்களுக்கும் புதிய ரிஃபார்ம்ஸ்க்கும் நம்ம போகணும்னு சொல்லுவாங்க.
ம்.
அது கேட்கும் போது மேம்போக்கா கேட்கும் போது நமக்கு வந்து கரெக்ட் தானே, மாற்றம் என்பது மாறாதது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தத்துவத்தெல்லாம் சொல்லிட்டு நம்ம பண்ணணும்னு சொல்லுவோம். ஆனா அதை யார் செய்யறாங்கிறத பார்க்கணும். அந்த ரிஃபார்ம்ஸை பாஜக செய்யும் போது அதுல நிறைய சிக்கல்கள் வருது.
ம்.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, பாப்புலேஷன் கண்ட்ரோல்னு ஒரு விஷயங்களை இங்க இருக்கிற தென் மாநிலங்கள் சக்சஸ்ஃபுல்லாக நைன்டீன் எயிட்டிஸ்ல இருந்து இம்ப்ளிமெண்ட் செய்யறாங்க. பாப்புலேஷன் கண்ட்ரோல் கொண்டு வராங்க. அதற்கான நிறைய சப்சிடிஸ், நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் இங்க வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற அஷ்யூர் பண்றாங்க. அண்ட் ஆல்சோ ஆஸ் அ மாநிலமாவே நம்ம என்ன ரொம்ப ஒரு மெச்சூர்ட் சொசைட்டிங்கிறதுனால வேணாம்ப்பா, ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் ஆறு பேர்னா சமாளிக்க முடியாது, ரெண்டு ஒரு உனக்கு நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற அந்த கோட்பாடுகளை நம்ம உள்வாங்கி அது அது இன்னைக்கு டெம்ப்ளேட் அதுதான். தமிழ்நாட்டுல யாருக்குமே பெரும்பாலும் ரெண்டு இல்ல ஒரு குழந்தைக்கு மேல யாரும் வச்சுக்கிறது இல்லை. So society with good population control.
ம்.
ஆனா அதன் விளைவு நமக்கு பொருளாதார ரீதியாக அதுக்கு ரிட்டர்ன்ஸ் நமக்கு கிடைச்சதுன்னா கிடையாது. சரி, பொருளாதார ரீதியாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, இப்போ பொருளாதார ரீதியாகவும் நமக்கு வந்து கிடைக்கல, தேர்தல் ரீதியாகவும் ஒரு செட்பேக் போது அந்த திட்டம் நமக்கு எதுக்கு அப்படிதான் வந்து நமக்கு கேட்க தோணுது.
ம்.
ஸோ நம்ம வந்து தோழர் கிட்டத்தட்ட இந்த பத்து வருஷத்துல முப்பது லட்சம் கோடி வரி கொடுத்துருக்கோம். முப்பது லட்சம் கோடி முப்பத்தஞ்சு லட்சம் கோடி வரி கொடுத்துருக்கோம். இன்னும் அதிகமா கூட இருக்கலாம். என்னுடைய என்னுடைய புள்ளி விவரங்கள் இன்னும் கூட தவறாக கூட இருக்கலாம். நான் ஒரு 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 அப்ராக்சிமேட்டா சொல்றேன்.
ம்.
அவங்க கொடுக்கறது வந்து இது வரைக்கும் ஒரு பத்து லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க. அண்ணாமலையே சொல்லிட்டாரு, பத்து லட்சம் கோடி நாங்க திருப்பி கொடுத்துரு கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு. நீ சும்மா கொடுக்கலப்பா, நீ பத்து லட்சம் கோடி சும்மா கொடுக்கல, நாங்க உனக்கு முப்பத்துல முப்பது லட்சம் கோடி கொடுத்துருக்கோம், அதுல இருந்து தான் நீ எனக்கு பத்து லட்சம் கோடி கொடுக்குற, நீ எனக்கு எனக்கு பிச்சை போடல.
ம்.
அப்படி இதுல இதுலயே வந்து நமக்கு எப்படி வந்து ஒரு வஞ்சனை இருக்கோ, எப்படி ஒரு அமைப்பு இருக்கோ, இதே போலத்தான் நமக்கு டீலிமிட்டேஷன் பண்ணாலும் நடக்கும். அப்ப என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டுல இப்ப நாற்பது எம்பின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டீலிமிட்டேஷன் பண்றான், ஒரு அறுபது எம்பியா பண்ணோம்னாலும் உத்தரப்பிரதேஷ்ல நூத்தி நாற்பது எம்பி போயிடும்.
ம். ஆமா. எண்பது, நூத்தி ஆமா.
எம்பி இப்ப நமக்கு வந்து ஒரு இருபது ரிலேட்டிவ்லி நமக்கு இருபது ஏறுற மாதிரி நமக்கு தெரியும். ஆனா அவங்களுக்கு வந்து இப்போ தென் மாநிலங்கள்ல ஒரு நூத்தம்பது சீட்டு ஏறுதுன்னா வட மாநிலங்கள்ல ஒரு நானூறு முந்நூறு முந்நூறு சீட்டு ஏறிடும் அவனுக்கு. அப்போ அவனுக்கு இன்னும் ஈஸி.
ம்.
அப்போ வெற்றிக்கான சாத்தியக்கூறுகள் அவனுக்கு வந்து அதிகமாக்கப்படுகிறது.
ம்.
ஓ அதுதான் அவங்க டீலிமிட்டேஷன் வந்து துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க சொன்னது போல அடுத்த தேர்தல், இந்த தேர்தல் முடிஞ்சு அடுத்த தேர்தல் வந்தா கான்ஸ்டிடியூஷன்ல முக்கியமான சட்ட திருத்தங்களை கொண்டு வருவாங்க. இப்ப எப்படி அப்ரோகேஷன் ஆஃப் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை சட்டப்பூர்வமாவே அவன் வந்து கொண்டு வந்தான், நடைமுறைப்படுத்திட்டான். த்ரீ செவன்டிங்கிறது கான்ஸ்டிடியூஷன்ல இருந்த ஒரு விஷயம், கான்ஸ்டிடியூஷன்லயே போய் சட்ட திருத்தம் கொண்டு வந்து த்ரீ செவன்ட்டி வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணான், கரெக்டுங்களா?
ம்.
இப்போ அதே போல டீலிமிட்டேஷனையும் அவன் கான்ஸ்டிடியூஷன் மூலமாவே கொண்டு வந்து விட்டால் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது தோழர்.
ம்.
அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வரதுக்கு article three sixty eight use பண்ணுவாங்க. ஸோ த்ரீ சிக்ஸ்டி எயிட்டை யூஸ் பண்ணி அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்கன்னா நம்மளால இந்த பத்து பர்சன்ட் இடபிள்யூஎஸ் ஸ்கீமை எப்படி நம்ம இன்னைக்கு கத்திக்கிட்டு இருக்கோமோ அதே போலதான் டீலிமிட்டேஷனை நம்மளால கத்திக்கிட்டு இருக்க முடியும். ஸோ இந்த அதிகாரம் வந்து நம்ம கையில இருக்கணும். எந்த ஒரு விஷய ஒரு விஷயத்தை பேசுவதற்கும் அதிகாரம் நம்ம நம்மிடம் இருக்க வேண்டும். இவங்க அதுதான் சொல்லுவாங்க, வந்து பாத்தீங்களா அவங்க வந்து ஜாதி அரசியல் பண்றாங்கன்னா, நீ என்ன அரசியல் பண்ணாலும் அதிகாரம் உங்ககிட்ட இருந்தாதான் நீ நினைக்கிற ரிஃபார்ம்ஸை உன்னால கொண்டு வர முடியும்.
ம்.
வெத்து வாயில பண்ண முடியாது.
ம்.
இப்ப நாம பேசுறது எல்லாம் வந்து we are just educating our viewers, அவ்வளவுதான். ஓட்டு போடுறது அவனோட டிசிஷன். அந்த மாதிரி தான் இதுவும் நம்ம வந்து சொல்ல முடியும், இது போல இதெல்லாம் நான் பண்ணீங்கன்னா இதெல்லாம் நடக்கும்னு சொல்லதான் முடியும். ஆனா நீ அதுக்கு மேல குத்துதே குடையுதேன்னு கத்துனா ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ டீலிமிட்டேஷன் நிச்சயம் அவங்களுக்கு சாதகமா தான் முடியும். ஆயிரம் சீட்டு எட்நூறு சீட்டுக்கு பார்லிமெண்ட்லாம் கட்டிட்டான் தோழர், எட்நூறு இருக்கைகள் பார்லிமெண்ட்டை கட்டியாச்சு.
ம்.
டீலிமிட்டேஷன் பண்ணலன்னா தான் ஆச்சரியம், பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது சாதகமா போகும். ஏன்னா உத்தரப்பிரதேஷ் மத்திய பிரதேஷ்ல பாப்புலேஷன் கண்ட்ரோல் இன்னுமே அவங்க பண்ணல. அவங்களோட மக்கள் தொகை இன்னுமே வந்து முப்பது கோடி, ஒரு ஒரு மாநிலத்துக்கு முப்பது கோடி, பத்து கோடி, பதினஞ்சு கோடின்னு இருக்காங்க மக்கள் தொகை.
ம்.
ஸோ நம்ம கிட்ட வந்து எட்டு கோடியோட நின்று போச்சு. நீங்க பாருங்க, ரெட்டுன்னு ஒரு படம் வரும் ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டோ, அஜித் அதுல வந்து ஒரு டைலாக் பேசியிருப்பாரு, ஆறு கோடி பேர்ல ஒரு ஆள் அப்படி நூறு கோடி பேர்ல அந்த மாதிரி ஒரு டைலாக் சொல்லுவாரு. அன்னைக்கு நம்ம மக்கள் தொகை ஆறு கோடி. நீங்க இன்னைக்கு கம்பேர் பண்ணி பாருங்க, இருபது வருஷத்துல நம்ம ரெண்டு கோடி பாப்புலேஷன் தான் அதிகமாயிருக்கும்.
ம்,
ஆனா நீங்க உத்தரப்பிரதேசோட பாப்புலேஷனை ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் கம்பேர் பண்ணி பாருங்க, ஏழு எட்டு கோடி இன்க்ரீஸ் ஆயிருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ பாப்புலேஷன் தான் தோழர், இங்க பாப்புலேஷன் தான் எல்லாத்தையும் தீர்மானம் செய்யுது. நீங்க நீங்க அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அது நியாயமா தான் தெரியும். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தோட பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுக்கு ஜிஎஸ்டி அமௌண்ட் வந்து ப- பகிர்ந்து அளிக்கிறாங்க. பாப்புலேஷன் பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு அமௌண்ட் போகுது. தமிழ்நாடோட பாப்புலேஷன் பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து அமௌண்ட்டை குறைக்கிறாங்க. So population plays a role.
ம்.
ஒண்ணு நம்ம என்ன பண்ணணும்னா பாப்புலேஷன் கண்ட்ரோலை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது. டேய் வச்சுக்கோங்கடா எல்லாம் மூணு நாலு பசங்க நீங்க பழையபடி இருங்கடா அப்படின்னு சொல்லிடணும். நம்ம தான் பொருளாதாரத்துல வளர்ந்துட்டோம் இல்லையா? ஆனா அதற்கும் தொல- அதுக்கும் சிக்கல்கள் இருக்கும். நம்ம அப்படி போனாலுமே சிக்கல்கள் இருக்கு.
ம்.
சோ இது வந்து ஒரு இருமுனை கத்தி போல தோழர். நம்ம பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணா நம்ம மாநிலத்தோட உட்கட்பாட்டுகள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கும். நீ பாப்புலேஷனை வந்து கம்மி பண்ணும்போது நமக்கான ம- ஒன்றியத்துக்கிட்ட இருந்து வர சலுகைகள் குறையும். ஸோ இது வந்து இருமுனை கத்தி, இது நம்ம கேர்ஃபுல்லா தான் டீல் பண்ணணும்.
ம். நம்ம தொடர்ந்து இதுக்குரிய டெவலப்மெண்ட்ட தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
தொடர்ந்து நன்றி நன்றி.